நம் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்க வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறது நம் முட்டாள்தனம். வியர்வை சிந்தாத மனிதனாலும் மை சிந்தாத பேனாவாலும் எதையும் சாதித்திட முடியாது. தூக்கி எறிந்த பிறகுதான் சிலருக்கு தெரிகிறது, கையில் இருந்தது கல் அல்ல வைரம் என்று. ஒரு ஆண் தன் குடும்பத்துடன் செலவிடும் நேரம் குறைந்துவிட்டால் பாசம் குறைந்து விட்டது என்று அர்த்தமில்லை. அவனுக்கான பொறுப்பு அதிகமாகிவிட்டது என்று அர்த்தம். முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து நில்லுங்கள். எதிரியும் சிலிர்த்து போவான். சாதாரண மனிதன் விழித்திருக்கும் போதே தூங்குகிறான். சாதிக்கப் பிறந்தவன் தூங்கும் போதும் விழித்திருக்கிறான். என் தனிமையை இனிமையாக்க உன் நினைவுகளால் மட்டுமே முடியும். கிடைக்காதவனுக்கு ஏக்கமாயிருக்கும், கிடைத்தவனுக்கு அலுத்து போயிருக்கும். ஆசை என்பது அவ்வளவுதான். முயற்சி செய்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் தோல்வியே தோற்றுப் போகும் உங்கள் முயற்சியிடம்.